வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து பட்டை கருவாடு வைக்கிறதுக்கு ஒரு பிரம்மாண்ட நூறு கிலோ திருக்க எடுத்து நம்ம கருவாட்டுக்கு பற்ற வச்சோம். அதை நான் சும்மா வீடியோவில் ஒரு டன்னுன்னு சொன்னேன். ஒரு டன்னுன்னா உனக்கு எத்தனை கிலோன்னு கூட தெரியாத நிறைய பேர் எனக்கு கேள்வி பண்ணிட்டாங்க. நான் ஏதோ வீடியோவில் ஃபன்னாக இருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கோடி இப்போ அந்த மாதிரி ஒரு டன்னுன்னு சொன்னேன், அவ்வளோதான். நூறு கிலோன்னு எனக்கும் தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திருக்கையில் தான் நம்ம வந்து ஒரு பீஸ் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோ பெரிய திருக்கையை நம்ம சாப்பிட்டது இல்லைல்ல, அதனால் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால வெட்டி எடுத்து வச்சாச்சு. வாருங்களேன், பார்க்கவே எப்படி கறி எப்படி இருக்குன்னு. இதை இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குழம்பு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அது முடிஞ்சா
ஆனால் நம்ம வீட்டில் சோறாக்கி மிளகு ரசம் வச்சனால இதை வந்து வரட்டி கிரேவி வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். இந்த திருக்கையை நான் எப்படி இது கிரேவி வைக்கிறேன்னு வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர சொல்கிறேன் மஜாஸ். ஓ ஏய் தண்ணிட்டு அஞ்சு கிலோ ஃபஸ்ட் கிலோ மீன்
இங்கே பாரு யாத்தே, அப்படியே அந்த லேயர் இருக்கு பாரு, அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கும் போதே.
கரெக்டாக எடுத்துக்கோ. இல்லை வியாபாரி ஓட்டுக்கோ.
போய் போய் போயிட்டு இல்லையா?
அது ஃபஸ்ட்டு கிலோவுக்கு அஞ்சாறு நிற்கும்.
பீஸ் எங்கிட்டு கொண்டாங்க ப்ரோ.
டாட்டா கொண்டு போ. புறா ஒன்று ஒரு கிலோ ரெண்டு கிலோட இல்லைண்ணே. சரி. ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ம், இங்கே பாருங்க எப்படி ஆட்டுக்கறி மாதிரி இருக்கா
சரி. ஏமாவா கொஞ்சம் ஐஸ் இந்த பிளேஸை தொலைச்சிட்டு வேமாவா.
பாருங்க. டே
கீழே இருக்கா இல்லையா?
என்ன இது பார்க்கும் போதே அம்மாடி, ஏ ரோசாப்பூ கணக்கட்டா இருக்குடா.
ஆ ம்
ரோசாப்பூ தான் லேயர் லேயராக இருக்குங்க.
ம்,
அஞ்சு கிலோனாலும் பரவாயில்ல, ஆறு கிலோனாலும் பரவாயில்ல. அஞ்சு டு ஆறு.
நல்லா வெட்டி கொண்டு வந்தாச்சு. அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறேன். நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்து ஒரு முள்ளு ஒரு எலும்பு கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படியே பல பலன்னு. ஆ ஆமாம், எல்லாமே அவன். ஏனடி என்னை இப்படி ஆக்குற? சரியா யாருங்க, அடுப்பில் இப்போதான் சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. மணி ரெண்டாயிருச்சு. மிளகு ரசம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆன் பண்ணிடுவோமா? ஏ தெய்வமே, ம் எல்லாத்தையும் கழுவி நீட்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்ல. இப்போ வந்து நம்ம மசாலா போட்டு நம்ம வந்து இது எல்லாத்தையுமே விரவி முன்னுக்கூடியே வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, கரம் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே போட்டு விரவிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது எலுமிச்சை சாறு அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே போட்டு எடுத்து வச்சுருக்க பொடியை பூரா போட்டு நல்லா விரவி வச்சிடுவோம். நம்ம வெங்காயம்லாம் வெட்டுறதுக்குள்ளே இது நல்லா மசாலாவில் ஊறி சூப்பராக ரெடி ஆகிடும். வர்றப்ப தான் சரி. கிரேவி மட்டும் கிரேவி வைக்க போகிறோம். சட்டி அடுப்பில் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இல்லையா? வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம மசாலாலாம் விரைவி வச்சுருந்தோம்ல, அது வந்து இதில் போட்டுக்கலாம். உப்பு அப்படியே போட நம்ம மறந்துட்டோம், அதனால போட்டோம். தேவையான அளவு.
மூடி வச்சிடலாம். அப்படியே லைட்டாக தண்ணி விட்டு அதுவே வேக ஆரம்பிச்சு. ஏன் அந்த வாசனை இருக்கே தூக்குது. எல்லாம் அதுவாக தண்ணி விட்டுருக்குதா, அப்படியே அது தண்ணியெல்லாம் சுண்டி அதுக்கப்புறம் பயங்கரமாக டேஸ்ட்டாக. ஆனால் இதை இன்னைக்கு ஒரு ஆள் எங்கள் வீட்டில் சாப்பிட்டாரு, கிங்ஸ்டோன் ப்ளஸ் இன்னொரு சேசுன்ற ஒரு பரம் பாருஜியும் சாப்பிட்டாரு. தம்பி மாலை போட்டு வாடையும் பிடிக்கக்கூடாது, நான்வெஜ் வாடையும்.
அது வாடை பிடிக்கல, சாப்பிட தான் கூடாது.
ம் நீ வாடை பிடிச்சிட்டு போயிடுவ. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கு கேரி திருக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், நான் டேஸ்ட் பார்த்துட்டே உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவர் தெரியுதா உங்களுக்கு? பார்க்கும்போதே உங்களுக்கு வாய் ஊறுதா? வேணும்னா வாங்க வீட்டுக்கு செஞ்சு தரேன். ஆனால் அந்த டைம் இந்த திருக்கு கிடைக்கணுமே. நான் குட்டி திருக்கியெல்லாம் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த திருக்கு என்னமோ தெரில, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சரி, கிரேவி வேலை முடிஞ்சிருச்சு, சோறை வடிச்சாச்சு, மிளகு ரசம் வச்சாச்சு. குடும்பத்தோட சாப்பிடுவோம் வாங்க. எல்லாத்தையும் தூக்குமா பசியா?
நிறுத்து, தள்ளி வை. மனம்.
ஆ ரசம் அதுக்கு தான் வச்சிருக்கு.
ஆ ரசம் ஆ ஊத்திடாதா.
யாருங்க உங்க ஒரு ஆளுக்கு சட்டி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்கும்?
அட இப்படி பார்த்தா எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு, ரசத்தை போய்
சட்டிக்காக வெறியா உட்காந்துருக்காளுங்க.
நாலு பிள்ளைகள விட்டு அடிக்க விட்டுருவேன்.
ஊத்துறிய.
யாருங்க?
இது கருத்து நிறுத்து, தள்ளி வை. மனம்.
ஆ ரசம் அதுக்கு தான் வச்சிருக்கு.
ஆ ரசம் ஆ ஊத்திடாதா.
யாருங்க உங்க ஒரு ஆளுக்கு சட்டி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்கும்?
அட இப்படி பார்த்தா எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு, ரசத்தை போய்
சட்டிக்காக வெறியா உட்காந்துருக்காளுங்க.
நாலு பிள்ளைகள விட்டு அடிக்க விட்டுருவேன்.
ஊத்துறிய.
யாருங்க?
இது கறியா? இது திருக்க கறியா?
ஆ ஆ உங்களுக்கே அள்ளியும் தர முடியாது. இந்தாங்க.
ம் போதும்
எச்சி ஊறுதிய.
ம்
போதும் போதும்.
நாடகம் ஒன்றே நடக்குதா?
ஏறுங்க, செஸ்கிலீனே இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அவ்வளோ மணிக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
டீ பா.
அதுக்கு தான் பக்கத்தில் இட்லி வச்சிருக்கேன்.
மாமா அந்த வாசனை இருக்கே உண்மையாவே. நாங்கள் ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன். முத முத நீங்கள் தான் சாப்பிட்டேன்னா நான் ரொம்ப
பத்தியலா பத்தியலா இட்லி வச்சுக்கோ.
ம் சாசா பாவம் பண்ணிட்டியடா, பாவம் பண்ணிட்டியடா, கோயிலுக்கு மாலை போட்டு பாவம் பண்ணிட்டியடா நீ.
பாவம் பண்ணிட்டியடா அப்படிலாம் சொல்லாதீங்க.
மாலையை கழட்டிட்டு வா.
புண்ணியம் பண்ணவனுக்கு மட்டும்தான் கிடைக்குது, பாவம் பண்ணவன் பார்த்து எச்சி ஊற தான் செய்வான்.
ஆதாவே.
என் மாலையை கழட்டி வரும் மருத சேசு வச்சுக்கிட்டுருவான் அண்ணன்.
ஆனா இந்த திருக்கு கிடைக்குமா சிஸ்? என்ன
ம் மக்கா என்னத்தை தின்னுடா வளருது,
ம்
இவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
நீங்கள் என்னத்தை தின்னு வளரியா?
சே, எனக்கு வேண்டாம் வேண்டாம், கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
ஏமாத்துது இல்லை, ஏமாத்து.
வீடியோ முடிங்கப்பா. சட்டியை தூக்கிட்டு ஓடிடுவேன் நானும். கிளாஸே கிளாஸே ஓடிடுவாங்க. தட்டு சட்டியை தூக்கிட்டு நான் போய் பழமர சைடு திரும்பிட்டு
ம்
எனக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையிலேயே நான் உருப்படியா சமைச்சது இது மட்டும்தான் நினைக்கிறேன்.
சட்டியோட தூக்கி போகிறேன்ப்பா. அப்படிலாம்
உருப்படியா ரொம்ப டேஸ்டானுமா.
ம் தெருக்கு கறி,
இருக்க கறியா ஆட்டுக்கறியா தெரிய மாட்டேங்க. அந்த மாதிரியா இருக்கு.
ஆட்டுக்கறி ஒரு டேஸ்டாக இருக்க மாட்டேன்,
ம் வாய்ப்பே இல்லைம்மா. எந்த கறி உண்மை இந்த டேஸ்ட் இருக்கு.
மரண டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மித்ரா, உண்மையிலே
ம் ஆ
இது மாதிரி இது மாதிரி கூட்டு வச்சா தெரியாம கபோர்டுக்குள்ள எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க, கிடைக்காது.
ஆமா, வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுருவாங்க, நமக்கு கிடைக்காது. என்னம்மா?
செம்ம டேஸ்ட், நான் எதிர்பார்க்கவே இல்லை இது இவ்வளவுக்கு டேஸ்ட்டை சமைக்கணும். திருக்க கண்டம், திருக்க கறி ஒரு வகை இருந்தாலும் சமைக்கிறதும் ஒரு விதம் இருக்கலாம்.
இல்லை, எப்பயும் குழம்பு தானே சாப்பிட்றோம், எனக்கு குழம்பு வேணாம் செஞ்சு வேற வேணும்னு சொல்லிட்டாங்க. ம்
டாடா பாய்.
கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சு சாப்பிட மறந்துடாதீங்க. எந்த தெருக்கு கேட்டாலும் கிடைச்சாலும் இந்த மாதிரி ட்ரை.